தாய்ப்புலி அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு காலையில ஒரு சம்பவம். ஒரு வயசுல மூத்த ஒரு ஐயா ஒருத்தர் சொன்னாரு, நாங்க குண்டு போட்டுருவோம்னு. வயசான காலத்துல மொச்சக்கொட்டை சாப்பிடாதீங்க, அடிக்கடி குண்டு போடுற மாதிரி இருக்கும். நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் குண்டு தேசம். நீங்க பாருங்க, ஈழத்துல குண்டுகள் பொழிந்து கொண்டே இருந்தது. அந்த தேசத்தில் சென்று என் உயிர் தலைவன், உலக தமிழர்களின் ஒற்றை தலைவன், எங்கள் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்து விட்டு வந்த எங்கள் தாய் புலி அண்ணன் சீமான் சொல்ற, நீ குண்டு போட்டுருவாங்கிற. வீட்டுல மொச்சக்கொட்டை சாப்பிடாதீங்க, வீட்டுல அண்ணிக்கிட்ட சொல்லுங்க மொச்சக்கொட்டை கொஞ்சம் கம்மியா கொடுங்க, அடிக்கடி குண்டு போடுற மாதிரி இருக்கு. நான் பாட்டுக்கு வெளியில போயிட்டு குண்டு போட்டுருவேன் குண்டு போட்டுருவாங்கிறேன். தம்பி தங்கைகள்லாம் இங்க கூடி இருக்காங்க. அதுல யாராவது ஒருத்தவங்க ஏன் மேல குண்டு போட்டாங்கன்னா அப்புறம் நான் இருக்கிற ஒரு ஒன்னு ரெண்டு டிக்கெட்டு, அப்புறம் ஈவேராக்கு ஆதரவா இருக்கிற ஒன்னு ரெண்டு டிக்கெட் கூட இருக்க முடியாது, அவ்வளவுதான். இதுல ஒரு முக்கியமான விஷயம், கலகலப்புன்னு ஒரு திரைப்படம் வந்தது. அதுல நடிகர் சிவா அவர்கள் சொல்லுவாரு, எதுவா இருந்தாலும் எங்க அமிதாப் மாமாவை நீ தொட்டு பாடுறா அப்படிம்பாரு. யாரா அவங்க அமிதாப் மாமா? ஒரே அடி அடிச்சு அடிச்சு தலை திருப்பிங்க. அதே போல ஐயா கி வீரமணி அவர்களும் சுபவீர பாண்டியன் அவர்களும் ரெண்டு பேரும் வராம எங்க பெரியார தொட்டு பாருன்னாங்க. நாங்க தொட்டுட்டோம், வாங்கடா விவாதத்துக்கு. யாரும் வர மாட்டேங்கிறான். எங்கேயாவது போய் மூலையில நின்றுகிட்டு விவாதத்திற்கு வாங்க, நீங்க நடமாட முடியுமா ரோட்லன்னு நேத்து கேட்டான். இன்னைக்கு ஐயோ எங்களை அடிக்கிறாங்களேன்னு கதறிட்டு ஓடுறான். இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு விஷயம் தான், எங்கள் புனித போராளி ஐயா பழனி பாபா அவர்கள் திமுகவை நம்பினார், ஏமாற்றப்பட்டார். அதிமுகவை நம்பினார், ஏமாற்றப்பட்டார். அதே போல தமிழர்கள் நாங்களும் திமுகவை நம்பினோம், ஏமாற்றப்பட்டோம். அதிமுகவை நம்பினோம், ஏமாற்றப்பட்டோம். காலம் கொடுத்த கடைசி கையிருப்பு தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை பிடித்து இன்று நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க ஒண்ணு கேட்கலாம், நாம் தமிழர் கட்சிக்கு ஏங்க வாக்களிக்கணும் அப்படின்னு. Naam Tamilar கட்சிக்கு நீங்கள் வாக்களித்தால் இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்கள் பாதுகாக்கப்படும், இங்க இருக்கக்கூடிய மண் வளங்கள் பாதுகாக்கப்படும், என் மொழி பாதுகாக்கப்படும், என் இனம் பாதுகாக்கப்படும். எந்த நாட்டில நீ சிறுபான்மை சொன்னானோ, யார் இஸ்லாமியர்களை சிறுபான்மை என்று சொன்னானோ, செருப்ப கலட்டி அட்ரான்னு சொன்ன ஒற்றை ஆண் மகன் அண்ணன் சீமான் இந்திய அரசியல்ல. இதான் உண்மை. இன்னைக்கு வராரு பிஜே அவர்கள் வந்து பேசுறாரு, நான் யாரு தெரியுமா என்ன தெரியுமா? எங்க எட்டு வருஷமா எங்க தலையை வாடகை விட்டீங்க? எந்த போராட்டத்துக்கு வந்தீங்க? கேரளா ஸ்டோரி என்ற ஒரு திரைப்படம் வெளியாகிறது. அந்த படத்திற்கு தமிழ்நாட்டில் ரெண்டே அமைப்புகள் மட்டும்தான் மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஒன்னு அண்ணன் சீமான் அவர்களின் Naam Tamilar கட்சி. அது அண்ணன் சீமான் அவர்களுடைய Naam Tamilar கட்சி இல்ல, தமிழ் இனத்திற்காக இருக்கக்கூடிய ஒற்றை கட்சி Naam Tamilar கட்சி தான். அதற்கடுத்ததாக அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் மிகப்பெரிய அளவுல இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. தொடர்ச்சியாக இந்த சிஏஏ போராட்டத்துல அதிகமான இடங்கள்ல போய் கூட்டங்கள் பேசி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கேன். இந்த மண்ணில் பிறந்த பூர்வ குடிகள் இஸ்லாமியர்கள் என்று பேசிய ஒற்றை தலைவன் அது அண்ணன் சீமான் தான். ஆனா இன்னைக்கு எங்க ஐயா ஜவாஹிருல்லா, நாங்க வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை எல்லாம் நாங்க விடுதலை செய்யலன்னா கோட்டையை நோக்கி முற்றுகை போவோம் அப்படின்றாரு. இப்ப அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்கள் எங்க இருக்காருன்னு தெரியல. ஆனா பாருங்க, தினமும் யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு அது பொய்யுங்க, புகைப்படங்கிறது பொய், நான் அது பண்ண இதை பண்ண அச்சா புச்சா. நான் என்ன கேட்கிறேன், பதிமூணு வருஷம் பதினாலு வருஷமா எங்க ராசா போனீங்க? எங்க போனீங்க? திமுக எவ்வளவு பேமெண்ட் கொடுத்துச்சு? டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துச்சா? கொஞ்சம் கூட கேட்டு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸா கொடுங்க அப்படின்னு கேளுங்க. நான் இப்பவும் சொல்றேன், இந்த அமிதாப் மாமா அழைச்சிட்டு வர்றது இல்ல வேற யாரையாவது அழைச்சிட்டு வர்றது, நீ சண்டைக்கு போ நீ சண்டைக்கு போன்னு யாரையாவது நீங்க முன்னுக்கு தள்ளிட்டு பின்னைக்கு பின்னாடி வராதீங்க. இந்த சகோதரர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுடைய நிறைய விவாதங்களை பாக்குறோம். அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கே யாராலையும் பதில் சொல்ல முடியலையே. எங்க அண்ணன் கேள்வி கேட்டானா நீ எல்லாம் உயிரோட இருப்பியா? தூக்குமாடி செத்துற மாட்டா? முதல்ல எங்கள் சகோதரர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களிடம் விவாதத்துக்கு வாங்க. சகோதரி பாத்திமா ஃபர்கானா இருக்காங்க, அவங்கள்ட்ட விவாதத்துக்கு வாங்க. மருத்துவர் கார்த்திகை செல்வன் இருக்காங்க, அவங்க கிட்ட வாங்க. அவர்கள்ட்ட எல்லாம் வரமாட்டோம், நாங்க டைரக்டா சீமான்ட்ட தான் வந்து மோதுவோம்னா நீ எமங்கிட்ட மோதிட்டு இருக்க, அது ரொம்ப தப்பு. ஒரு நாள் ஏண்டா நம்ம அண்ணன் சீமான பகைச்சங்கிற நிலைக்கு நீ வந்துருவ. அதனால மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இந்த இனமும் இந்த மொழியும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பாருங்க, இன்னைக்கு படித்து விட்டு ஸ்விக்கியும் சொமேட்டோவும் ஓடிட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? இன்னைக்கு சென்னையில நகர்ப்புறங்களை வந்து பாருங்க, படித்த பட்டதாரி இளைய சமுதாய பிள்ளைகள் என்ன பண்றாங்க? வேலை இல்ல, வேலை வாய்ப்பு இல்ல. இருக்கிற ஒட்டுமொத்த வேலை வாய்ப்பையும் வடமாநில தொழிலாளர்கள் வந்துட்டாங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க என்ன பண்றாங்க? ஸ்விக்கி, சொமேட்டோ, ராபிடோ, ஓலா இப்படி வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள். இந்த ஒரு தொகுதியில ஜெயிச்சா என்னப்பா நடக்கும்? இந்த ஒரு தொகுதியில அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஓட்டு போடுங்க. இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியும் அலறும். இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளையும் அரசு பள்ளிக்கூடங்கள் சீரமைக்கப்படும், அரசு மருத்துவமனைகள் சீரமைக்கப்படும். அண்ணன் இந்த ஒரு தொகுதியில Naam Tamilar கட்சி இந்த ஈரோடு கிழக்குன்ற ஒரு தொகுதியில ஜெயிச்சுட்டா எப்படி இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதி இதெல்லாம் சரியாயிடும் நீங்க கேக்குறீங்கன்னா, இந்த ஒரு ஆண்டுகள்ல அக்கா சீதாலட்சுமி அவர்கள் களத்துல இறங்கி இந்த மண்ணு இந்த மக்களுக்கான பிரச்சனை என்னவென்று அவர்கள் கேட்டு கண்டறிந்து செய்தார்கள்னா ஆட்டோமேட்டிக்கா பயந்துருவான். என்னடா இது, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்கள் இருக்கான்னு கேட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சீமான் ஒரு நான்கு விழுக்காடு வாக்குகளை வாங்கிடுவாரான்னு கேட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சீமான் போன தேர்தலில் வாங்கின வாக்குகளை வாங்கிடுவாரான்னு கேட்டோம். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா பண்றான்? தயவு செஞ்சு சீமானுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, உங்க காலில் வேணாலும் விழுவுற, Naam Tamilar கட்சிக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. நாங்க அறுபது ஆண்டு எழுபது ஆண்டுகளாக திராவிடம் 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 என்று சொல்லி உங்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தினோம். ஆனா நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பன்னி கூட்டமா வந்தோம். ஒரே ஒரு சிங்கம், ஒரே ஒரு புலி அங்க எதுக்கு வந்துச்சு? இந்த பன்னி கூட்டம் தெரிச்சு ஓடும் பாருங்க. அதே போல அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து இந்த திராவிட பன்றி கூட்டங்கள் தெரித்து ஓடுது. இதான் உண்மை. தயவு செய்து ஒளிவாங்கி சின்னத்துக்கு வாக்களித்து அக்கா சீதாலட்சுமி அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக தமிழின குருபீட நிறுவனர் சிம்மம் சத்யபாமா அவர்கள்.